தேவ பிள்ளைகளுடைய வாழ்விலே ஒரு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட மாற்றம் எப்ப உண்டாகும்னு சொன்னா, இந்த ஞானத்தை அருளுகிற ஆவியானவர் உன்னோடு கூட இடைப்படுகிற போது, அல்லது நீ அவரோடு கூட இணைந்து கொள்ளுகிற போது. நீங்க வேதத்தில் வாசிக்க முடியும், சாலமோன் தேவனுடைய அந்த ஆளுகைக்குள்ளாய் வருகிற போது ராஜ்ய பாரம் சாலமோன் இடத்துக்கு வருகிறது. சாலமோன் சிறு பிள்ளையை போல இருக்கிறான். சாலமோன் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறான். ஆண்டவர் அவனிடத்தில் எதிர்பார்க்கிறவைகள் ஒரே ஒரு காரியம் தான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த ஏராளமான ஜனம் அப்பா, இந்த ஜனத்தை நான் எப்படி நடத்த முடியும் ஆண்டவரே? அவன் வேறு ஒன்றையும் கேட்கவில்லை. ஆண்டவரே, உம்முடைய ஞானத்தை எனக்கு தாரும் என்று சொன்னபோது தேவன் அருளிய ஞானம் என்ன சம்பவிக்கிறது? அவனுடைய வாழ்வு நாட்களிலே, அவனுடைய வேலை காரியங்களிலே அவன் கடந்து போகிறது என்ன வருகிறதா? பிரச்சனைகள் அவனை சந்திக்கிற போது நீங்க வாசிக்க முடியும். அங்க 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து நீங்க வாசிங்கன்னா அங்க போடப்பட்டிருக்கிறது, ஒரு பெரிய சவால் சாலமோனுக்கு முன்னாலே வருகிறது. ஒரே ராத்திரியிலே ஒரே குடும்பத்திலே தங்கியிருந்த இரண்டு ஸ்திரீகள், அவருடைய பிள்ளைகளிலே ஒரு பிள்ளை செத்து போகிறது. ஒரு பிள்ளை எடுத்துக்கொண்டு ரெண்டு தாய்மார்களும் சாலமோனுடைய வழக்காடு மன்றத்துக்கு வருகிறார்கள். நல்லா கவனிங்க, கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, நல்லா ஆமென் சொல்லுங்க. சூழல்கள் வருகிற போது சாலமோன் அப்படியே என்ன செய்திருப்பான் தெரியுமா? திகைத்து போயிருப்பான். சாலமோனோடு கூட இருந்தவர்கள் எல்லாம் திகைத்து போனார்கள். எப்படி தீர்ப்பு தருகிறது? ஒரு பிள்ளையை எடுத்துக்கொண்டு ரெண்டு தாய்மார்கள் வந்திருக்கிறார்கள். ரெண்டு தாய்மார்களும் சொல்லுகிறார்கள், இது என்னுடைய பிள்ளைதான், இது என்னுடைய பிள்ளைதான் என்று சொல்லி இந்த பிள்ளை யாருடையது என்று தீர்மானிக்கிற ஒரு நேரம் வருகிற போது, அன்பு சகோதரனே சகோதரியே, தேவன் உன்னோடு கூட பேசுவாராக. அநேக நேரங்களிலே என்ன செய்வது என்று தீர்மானம் எடுக்க முடியாமல் நீ அப்படியே ஸ்தம்பித்து நின்று கொண்டிருக்கிற போது ஞானத்தை அருளுகிற ஆவியானவர் உனக்காக அனுப்பப்பட்டிருக்கிறதை அறிந்து கொள். சாலமோன் தேவனை சார்ந்து கொள்ளுகிற, ஆண்டவரே இந்த ஞானம் எனக்கு தேவை, இதற்கான பதில் நான் என்ன உத்தரவு சொல்லட்டும்? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என் வேதம் சொல்லுகிறது, சாலமோன் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த பிள்ளையை சரியான தாயினிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியாய் சாலமோனிடத்திலிருந்து ஒரு தீர்ப்பு வருகிறது. என்ன தீர்ப்பு சொன்னா, உயிரோடு இருக்கிற இந்த பிள்ளையை பிளந்து ரெண்டு பேருக்கும் கொடுத்து விடுங்கள், ஆளுக்கு பாதி என்று சொன்னா. என் வேதம் சொல்லுகிறது, அந்த உயிரோடு இருக்கிற பிள்ளையினுடைய தாயின் குடல் கொதித்ததினாலே அது சொல்றா, இல்லையா பரவாயில்ல, பிள்ளை அவளுக்கே கொடுத்து விடுங்கள், என் பிள்ளை எங்க இருந்தாலும் உயிரோடு இருந்தால் போதும் என்று சொல்லுகிற போது சாலமோன் தீர்ப்பு கொடுக்கிறான், இவளே உண்மையான தாய், இவளிடத்துல பிள்ளையை கொடுங்கள். பாருங்க, ஒரு சூழல்களை எப்படி மேற்கொள்ள முடியும்னு சொன்னா, ஒரு ஆவியானவன் ஞானத்தை சுமந்து கொண்டு உன்னோடு கூட உன் வாழ்க்கையிலே உன் சூழல்களுக்கூடாக அவர் கடந்து வருகிற போது எத்தனை ஆச்சரியமான மாற்றங்கள் நடக்கும். ஆண்டவர் அதான் சொன்னார், எல்லாவற்றையும் நான் புதிதாக்குவேன்.